அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூலிலிருந்து அலகு 3 மதராஸ் மாகாணத்தின் வரலாறு, இதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மதராஸ் மாகாணத்தின் வரலாறு ஒரு சுருக்கத்தை பார்த்துடலாம். பிரிட்டிஷ் வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த காலத்தில் தமிழ்நாடு மாநிலம் வந்து மதராஸ் மாகாணம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அது வந்து 1801 தான் மதராஸ் மாகாணம் உருவாக்கப்பட்டது. இப்போ அந்த மதராஸ் மாகாணத்தில் என்னென்ன இருந்ததுன்னா, இப்போ இருக்கிற நம்ம தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா மாநிலங்களில் சில மாவட்டங்கள்லாம் சேர்ந்து இருந்துச்சு. இந்த மதராஸ் மாகாணம் அப்படின்றது வந்து 1947 தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சப்ப மதராஸ் மாநிலம் அப்படின்னு வந்து பெயர் மாற்றம் செஞ்சாங்க. மதராஸ் மாநிலத்தில் மதராஸ் மாவட்டம் அப்படின்றத சென்னை மாவட்டம் அப்படின்னும், செங்கல்பட் அப்படின்றத வந்து செங்கல்பட்டு அப்படின்னும், திருச்சினோபோலி அப்படின்றத வந்து திருச்சிராப்பள்ளி அப்படின்னும், மதுரா அப்படின்றத வந்து மதுரை அப்படின்னும், திண்ணேவேலி அப்படின்றத திருநெல்வேலி அப்படின்னும் பெயர் மாற்றம் செஞ்சு அதை அழைச்சாங்க. 1956 தமிழ்நாட்டில் 13 மாவட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. மதராஸ் மாநிலம் அப்படின்றது வந்து 1969 தமிழ்நாடு அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சாங்க. பாடப்புத்தகத்தில் 115 சுதந்திரத்துக்கு பிறகு அப்படின்ற தலைப்பின் கீழே தான் இந்த கேள்விகள்லாம் இருக்குது. இந்தியா சுதந்திரம் பெற்ற ஆண்டு 1947. மதராஸ் மாநிலம் எத்தனை மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா 4 மண்டலங்கள். மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து 1969. மதராஸ் மாநிலத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருந்ததுன்னா 13 மாவட்டங்கள் இருந்தது. மதராஸ் மாநிலம் சுதந்திரத்துக்கு பிறகு எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா மதராஸ் மாகாணம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அடுத்து மதராஸ் மாகாணத்தின் பகுதிகளாக இருந்த மாநிலங்களுடைய பெயர்களை வட்டமிட்டு எடுத்து எழுதுகிறோம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, அப்புறம் ஒடிசாவுடைய சில மாவட்டங்கள் சேர்ந்து இருந்தது. அடுத்தது மாவட்டங்கள், மதராஸ் மாகாணத்தில் இருந்த மாவட்டங்களுடைய பெயர்கள்லாம் மாற்றினாங்க. அதனுடைய தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு நம்ம எழுதுகிறோம். மதுரா, மதுரா அப்படின்றது மதுரை, திருச்சினோபோலி அப்படின்றது வந்து திருச்சிராப்பள்ளி, திண்ணேவேலி அப்படின்றது வந்து திருநெல்வேலி, செங்கல்பட் அப்படின்றது வந்து செங்கல்பட்டு, மதராஸ், மதராஸ் அப்படின்றது வந்து சென்னை. அடுத்தது இங்கே கொடுக்கப்பட்ட ஆண்டுகளில் நடந்த நிகழ்வுகளை எடுத்து எழுதுகிறோம். 1801 மதராஸ் மாகாணம் உருவாதல், 1947 இந்தியா சுதந்திரம் பெறுதல், 1969 தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் பெறுதல். படிப்பேன் எழுதுவேன். இதில் வந்து பக்கம் 118 நீலகிரி அப்படின்ற தலைப்பின் கீழே இருக்கிற 2 பத்திகளை படிச்சுட்டு இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். நான் தென்னிந்தியாவின் மலை வாழிடங்களில் புகழ்பெற்றவள், மலைகளின் ராணி நான் யார்? மலைகளின் ராணினாலே அது ஊட்டி, அதாவது உதகமண்டலம். ஊட்டியில் அழகான மலை வாழிடத்தை உருவாக்கியவர் வந்து ஜான் சல்லிவன். நீலகிரி மலையில் உள்ள மிக உயர்ந்த சிகரம் அது வந்து தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் உயரமான சிகரங்களின் வரிசையில் தொட்டபெட்டா 4வது இடத்துல இருக்குது. மதராஸ் மாகாணத்தின் கோடைக்கால தலைநகரம் எதுன்னா அதுதான் ஊட்டி, உதகமண்டலம். சுற்றுலா தலங்களுக்குரிய மாவட்டங்களை எடுத்து எழுதுகிறோம். ஊட்டி, தொட்டபெட்டா, இந்த மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. கல்லணையும் பிரகதீஸ்வரர் கோயிலும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குது. மெரினா கடற்கரையும் புனித ஜார்ஜ் கோட்டையும் சென்னை மாவட்டத்தில் இருக்குது. திருமலை நாயக்கர் அரண்மனையும் மீனாட்சி அம்மன் கோவிலும் மதுரை மாவட்டத்தில் இருக்குது.
அடுத்தது சிறப்பு பெயர்களை குறிக்கிற பேரை வந்து எடுத்து எழுதுகிறோம் இடங்களை. அதாவது சிறப்பு பெயர்கள், மலைகளின் ராணி அப்படின்றது ஊட்டி, உதகமண்டலம். அப்போ 1ல் உதகமண்டலம் எழுதுகிறோம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர், 2ல் நேராக தஞ்சாவூர். 3 வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர். அப்போ 3ல் கோயம்புத்தூர்னு எழுதிக்கிறோம். 4ல் தென்னிந்தியாவின் 4வது உயர்ந்த சிகரம் வந்து தொட்டபெட்டா, தொட்டபெட்டா 4க்கு நேராக தொட்டபெட்டா எழுதுகிறோம். 5 தென்னிந்தியாவின் ஸ்பா, தென்னிந்தியாவுடைய ஸ்பா வந்து குற்றாலம். அப்போ 5ல் குற்றாலம்னு எழுதிக்கிறோம். அடுத்தது நம்ம பாடநூல் பக்கத்தில் வந்து 122வது பக்கத்தில் சுற்றுலா தலங்களை பற்றின ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் என்னென்ன சுற்றுலா தலங்கள் இருக்குன்னு இருக்குது. அதிலிருந்து நீங்கள் என்னென்ன சுற்றுலா தலங்களுக்கு விடுமுறையில் நீங்கள் போக விரும்புகிறீங்க அப்படின்னு அதிலிருந்து நீங்கள் எடுத்து எழுதினா போதும். நான் இங்கே வந்து ஒரு சில மாவட்டங்கள் எழுதி அதனுடைய சுற்றுலா தலங்கள் எழுதியிருக்கேன். சென்னையில் வந்து மெரினா கடற்கரை, செங்கல்பட்டு வந்து மகாபலிபுரம், வேலூர் வந்து வேலூர் கோட்டை, விழுப்புரத்தில் செஞ்சிக்கோட்டை, திருப்பத்தூரில் வந்து ஏலகிரி ஜவ்வாது மலை, கோயம்புத்தூரில் வந்து வால்பாறை, சேலம் வந்து ஏற்காடு, நீலகிரியில் தாவரவியல் பூங்கா, நாகப்பட்டினம் வந்து வேளாங்கண்ணி பேராலயம், மயிலாடுதுறையில் வந்து பூம்புகார், கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் நினைவு பாறை, ராமநாதபுரம் வந்து பாம்பன் தீவு, திண்டுக்கல்ல கொடைக்கானல், தென்காசியில் வந்து குற்றாலம். ஸோ இந்த சுற்றுலாத்தலங்கள்லாம் நான் பார்க்க விரும்புகிறேன்னு எழுதியிருக்கேன். இதில் உங்களுக்கு என்னென்ன இடங்கள் பிடிக்குமோ அதை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது நானே செய்வேன். சரியான விடையை எடுத்து எழுதுகிறோம். மதராஸ் மாகாணத்தின் இடம்பெறாத இன்றைய மாநிலம் வந்து குஜராத். வேலூருக்கு வேலூர் கோட்டை, அப்போ திருச்சியில் இருக்கிறது வந்து மலைக்கோட்டை. பைனு பாப்பு ஆய்வகம் என்பது ஒரு வானியல் ஆய்வுக்கூடம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ள தொழில் நகரம் வந்து ஓசூர். ஈரோடு மாவட்டத்தில் புகழ்பெற்றது என்ன அப்படின்னா ஆடை தயாரிப்பு, அதாவது கைத்தறியெல்லாம் அங்கே புகழ்பெற்றது, அதாவது ஆடை தயாரிப்பு. யாழரசி தன் பேருந்து பயணத்தின் போது 83 மீட்டர் உயரமுள்ள ஒரு பாறையின் மீது ஒரு கோவிலையும் கோட்டையையும் கண்டாள் எனில் அவள் பார்த்த ஊர் எது அப்படின்னா திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியில் இருக்க மலைக்கோட்டை தான். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது தஞ்சாவூர். கங்கை கொண்ட சோழபுரம் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா எந்த மாவட்டத்துக்கு போகணும்? அரியலூர் மாவட்டத்துக்கு போகணும். ஏலக்காய் நகரம் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவது, சிறப்பு பெயரில் அழைக்கப்படுற ஊர் வந்து போடிநாயக்கனூர். இது வந்து தேனி மாவட்டத்தில் இருக்குது. ஊருன்னு சொல்கிறதால அது போடிநாயக்கனூர். தென்னிந்தியாவின் ஸ்பா, அதாவது ஆரோக்கிய நீரூற்று என அழைக்கப்படுவது வந்து குற்றால அருவி. இப்போ எங்கள் ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம இங்கே ஷேட் பண்ணியிருக்கோம். நன்றி.